இது சைவ 65. கார்த்திகை மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க இந்த 65 ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன கிறிஸ்பி, என்ன டேஸ்ட்டு. சேமக்கிழங்கு 65 தான். எப்படி செய்யுதுன்னா, ஒரு 2 விசில் வந்து சேமக்கிழங்கு வந்துட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் மசாலா வந்துட்டு வெறும் மிளகாய்த்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு இதெல்லாம் தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து ஃபுல்லாக வந்துட்டு அந்த மசாலாவை கோட் பண்ணி எடுத்துக்கணும். லைட்டாக லெமனும் புழிஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். உண்மையுமே ட்ரை பண்ணி பார்த்தா ஃபஸ்ட்டு டைமு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சான்ஸே இல்லை. செஞ்சு முடித்த உடனே போய் கொண்டு போய் என் ஆளுக்கு கொடுத்தா, உனக்கெல்லாம் நான் தரமாட்டேன், நானே தான் ஃபுல்லாத்தையும் காலி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.